உண்மையாக காதலித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். காதலன்னா ஒரு பொண்ணும் பையனும் அன்பு வச்சா மட்டும்தான் காதல் இல்லைங்க. கணவன் மனைவி அன்பு வச்சாலும் காதல் தான். அப்பாவும் மகனும் அன்பு வச்சாலும் காதல் தான். அம்மாவும் பொண்ணும் அன்பு வச்சாலும் காதல் தான். தாத்தாவும் பேரனும் அன்பு வச்சாலும் காதல் தான். ஏன் ஒரு தொழில் மேலே நம்ம அன்பு வச்சாலும் அதுவும் காதல் தான். நாய் மேலே அன்பு வச்சாலும் காதல் தான். இப்படி உண்மையாக காதலித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். பொதுவாக காதலுக்கு பெற்றோர்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னா, இந்த காதலிக்கிறவங்க நம்மளை மதிப்பாங்களா இல்லை நம்ம சொந்தங்களை மதிப்பாங்களா அப்படின்னு ஒரு பயம் வந்துடும். அதே போல் ரத்த பந்தத்தில் ரத்த சொந்தத்தில் நம்ம கட்டணும்னா நம்ம வயசான காலத்தில் நம்மளை பார்த்துக்குவாங்க. இதே வெளியில் அசலில் பார்த்து கட்டினா நம்மளை வந்து அந்த ரத்த பந்தம் பாசம் இருக்காது. அதனால் வெளியில் பார்த்து கட்ட மாட்டாங்க. அதனால் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. நானும் காதலிச்சு தாங்க கல்யாணம் பண்ணேன். எனக்கு சொந்தம் இல்லை, அசலும் இல்லை, ஏன் எங்கள் ஜாதியே இல்லை, இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய மதமே இல்லை. அப்படி காதலிச்ச என்னோடய காதலுக்கு என் பெற்றோரும் எதிர்ப்பு தான் தெரிவித்தாங்க. அந்த காதலை வேண்டான்னாங்க. அந்த எதிர்ப்பை மீறி அவங்களோட ஆதரவோடு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவங்க எதிர்பார்த்ததோட என்னோடய மனைவி என் சொந்தங்கிட்டையும் எங்கள் அப்பா அம்மாக்கிட்டையும் நல்லா தான் நடந்தாங்க. அன்பு ஒரு விஷயம் மட்டும்தாங்க எதையுமே சாதிக்க முடியும். என்னோடய அம்மா வயசான காலத்தில் நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க. அப்படி நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது காதலிச்ச என்னோடய மனைவி தான், காதல் திருமணம் பண்ணுற என் மனைவி தான் என்னோடய அம்மாவை நல்லபடியாக குழந்தை மாதிரி கவனிச்சிட்டாங்க. அவங்க எப்படியெல்லாம் என்னோடய அம்மாவை கவனிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
கால் ஆட்டாத, கொஞ்சம் வலி பொறுத்து அப்போ தான் புண்ணு சரியாகும்.
பொதுவாக ஒரு காலை தொடறதுக்கே யோசனை பண்ணுவாங்க. இந்த புண்ணை எந்த அளவுக்கு கையிலேயே, அதாவது வெறும் கையிலேயே துடைக்கிறாங்க பாருங்கள். இது மாதிரி பொறுப்பாக கவனிக்க ஆள் இல்லாமல் நிறைய பணக்காரங்க பணம் வச்சுருந்தோம் கவனிக்க ஆள் இல்லாமல் சீக்கிரம் இறந்துட்டாங்க, இறந்து இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மா கொடுத்து வச்சவங்க தான் உண்மையிலே. இந்த குழந்தைக்கெல்லாம் அம்மா சோறு ஊட்டுவாங்க இப்படி தான், ஏதாவது ஒரு கதை சொல்லி சாக்கு சொல்லி. மனநிலை பாதிக்கப்பட்டு ஒரு 6 மாதம் குழந்தை மாதிரி ஆகிட்டாங்க. இந்த சுகர்னால் ஒரு காலும் எடுத்துட்டாங்க. அதனால தான் இந்த நிலைமை இவ்வளோ கஷ்டம்.
இப்படி திறந்து வைக்க முடியாது.
கொஞ்சம் கூட மூஞ்சி சுளிக்காமல் இந்த வேலை செஞ்சாங்க. நைட்டு, அதாவது நைட்டு ஒரு 12 மணி 2 மணி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த வேலை. கை குழந்தை வச்சுருவங்களுக்கு தெரியும், நைட்டெல்லாம் தூக்கம் இருக்காது அவங்களுக்கு. குழந்தை அழுதுனே இருக்கும், எதாவது பண்ணினே இருக்கும். அதே போல் தான் எங்கள் அம்மாவை அவங்க பார்த்துக்கினாங்க.
செமையா பிடிக்கிற அசிங்கமா.
பொதுவாக இது மாதிரி எதாவது செஞ்சாங்கன்னா, சி ஏன் செத்து கூட தொலைய மாட்றாங்க அப்படின்னு ஒரு விரக்தி வந்துடும். இது போல் பண்ணின்னு இருக்கும்போது ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் மேலே வந்து மோஷனே எங்கள் அம்மா போகல. என் ஒய்ஃப் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாங்க, ஏங்க மோஷனே போக மாட்றாங்க என்னென்னு பாருங்கள் அப்படின்னாங்க.
என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்குறேன். இது மாதிரி சூழ்நிலையில்
மோஷன் வரணுன்னா சந்தோஷப்படுவாங்க, யாரா பீயெல்லாம் வாரின்னு இருப்பாங்க அப்படின்னு.
என்ன வச்சுனாங்க?
ஆனால் இவங்க மோஷன் வரலன்னு ஃபீல் பண்ணாங்க. அது நினச்சா உண்மையிலே பெருமையாக இருக்குது.
வாங்க.
பேம்பர்ஸு போட்டு விட்டாலும் அந்த பேம்பர்ஸ் எல்லாம் கிழிச்சி போட்டுருவாங்க.
பெயிண்ட் வச்சுக்குது அங்கே, பெயிண்ட் வச்சுக்குது.
அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க என்னோடய மனைவி.
என்ன கொடுமைன்னா இந்த ஏரியா கிழிச்சிக்குது.
கஷ்டப்பட்டு எங்கள் அம்மாவை பார்த்தாங்க.
குடி குடி குடி.
ஆனால் எங்கள் அம்மா கடந்த ஜனவரி 20ஆம் தேதி தவறிட்டாங்க.
ஆ,
இவ்வளவு கஷ்டப்பட்டு பார்த்த என்னோடய மனைவிக்கு ஏதாவது நான் பாராட்டு பண்ணணும் அப்படின்றதுனால பட்டு புடவையும் ஒரு மாலையும் போட்டு கௌரவித்தேன்.
என்ன பண்ணுற? குடி குடி குடி. பார்த்தேன் முடியல. அதனால ஒரு பட்டு புடவை வாங்கி ஒரு மாலை போட்டு என்னால் முடிஞ்ச யாரும் தப்பாக எடுத்துக்காங்க. ஏன் பார்த்துட்டு எல்லாருக்கும் தெரியும்.
யாரும் தப்பா எடுத்து பாருங்க சொல்லு.
பொறுப்பா இருந்து என் மகனா நான் என் கடமையை பார்த்துக்கிறேன். ஏன்னா இது பெரிய விஷயம். அதனால யாரும் பார்த்துக்க மாட்டாங்க இந்த காலத்துல. என் கடமை இதை தப்பா யாரும்
இருக்கிறதுக்காக தான் சொல்றாங்க.
என் கடமை பையனா இருந்து 2 வருஷம். ஆனா அது பிஏ மூத்திர உண்மையிலே வார கௌரவிக்கணும். நான் கூட இருந்து நான் பார்த்தேன்.
ஒருவரை கண்டவுடன் வருவதில்லை காதல், காதலித்தவரை கடைசி வரை கைவிடாமல் இருப்பதுதான் காதல். ஒருவருடைய உடலை பார்த்து அழகை பார்த்து வருவதில்லை காதல், அவருடைய மனதை பார்த்து செயலை பார்த்து வருவதுதான் காதல். உண்மையாக காதலித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.